ஃபஸ்ட்டு இங்கேருந்து அரிஸ்மா,
அரிஷ்மால மிருதுளா,
மிருதுளா, பாப்பா, ஹரிக்குட்டி,
இங்க சித்தி குட்டி,
அப்படியே இங்கிட்ட வந்தோம்னா சித்திக்குட்டி.
எவ்வளோ மாமா அதெல்லாம்? இந்த உருளைக்கிழங்கு இந்த மாங்காய் ஏய் பொய்.
10 ரூபா. 10 ரூபா. ஆ
இந்த மாங்காய் 10 ரூபா இல்லை,
இரு வர்றேன். சிக்கன் வந்து 120 ரூபா.
ம் ம் ம்
ம் சிக்கன் 120ஆ? தயிர் 3 தயிர் எவ்வளவு?
30. இங்கே வந்து 36 ரூபா.
30.
ரெண்டு ரெண்டு ரூபா ஆயிடுச்சு.
36 ரூபா. ஆமாம், 36 ரூபாயா?
இது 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 மாமா.
அப்போனா சிக்கன் 110 ரூபா போல். ஆ, அது 10 ரூபா.
ம் எல்லாம் சேர்த்து 160 ரூபா.
மொத்தம் 160 ரூபா எல்லாம். ம் இது குடிக்கிறதுக்கு போய் எடுத்து இது இது
ம் இது வந்து குடிக்கிறதுக்கு. இது பசுமாட்டு தயிர், இது பாக்கெட் தயிர்.
குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுல
குடிக்கிறதுக்கு பாப்பா உப்பு போட்டு லெமன் புழிஞ்சு குடிப்போம். இன்னைக்கு வந்து மதியம் லஞ்ச் வந்து ஸ்பெஷல் லஞ்ச் வந்து பாப்பா ஹரியெல்லாம் வந்தாங்க. மதியம் லஞ்சுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். யோசிக்கிறான், யோசிச்சு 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 தயிர்னு அவன் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தான். சரி பாப்பாவுக்கு ஹரிக்குமே சிக்கன்னா பிடிக்கும். சரி சிக்கன் மட்டும் 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்க, அதை வந்து வறுவல் மாதிரி பண்ணி கொடுத்துட்டு தயிர் சாதம் மாங்காய் பச்சடி செஞ்சிடலான்ட்டு இதையெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். இப்போ நம்ம செய்ய போகிறோம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சு விட்டுட்டேன். சாப்பாடு வச்சு விட்டாச்சு. சாப்பாடு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நான் சிக்கன் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் கட்டிங் ஒர்க் பார்ப்போம்.
மனசு திறந்து
வெங்காயம் தக்காளி கட்டிங்.
மனசு திறந்து மனசு திறந்து அவன் கூட போனே, மனசு திறந்து மனசு திறந்து அவன் கூட போனே. பாப்பாவுக்கு வந்து
ஆமாம், சிக்கன் வறுவலுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
சாப்பாடு வடிச்சிட்டியா?
சோறு வடிச்சிட்டேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு ஒரு வதக்க வதக்குன்னு வதக்கிட்டு. இந்த சித்தப்போ என்னடா ஹரி பண்றது? டே ஹரி, இந்த சித்தப்பாவை என்ன பண்றது? பெரியப்பாட்ட சொல்லி விட்டுறியா?
விடுங்க, பாப்பா கொஞ்சம் ரொம்ப தாட்டை விடுங்க.
அட்டை போட்டு தெரியாடே ஹரி. பாப்பாவுக்கு தெரியாம அட்டை போடுறானாம்ல. இஞ்சி பூண்டு தக்காளி அதில் என்ன இருக்கு?
சரி, செஞ்சு முடிச்சுட்டு காமிச்சிக்கலாம். இந்த அவ்வளோதான். இதை எடுத்து அதில் போட்டு
இருங்க இருங்க. இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்தாச்சு. ஏதோ சிக்கனு உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுவி ரெடியாக வச்சிருக்கேன். எங்கள் ஹரி அழுகுறானே, என்ன பண்ணுறது?
கடலே தனியாக விட்டுது.
எப்படி சமாதானப்படுத்துறது?
மாங்காயை வெட்டுவது எப்படி?
நான் வெட்டுவது எப்படி? அமலா வெட்டுவது எப்படி?
சித்தி வந்து வளையல் போட்டதுனால வெட்டுறாங்க.
கரெக்டா?
நம்ம வீட்டில் மாங்காய் காய்ச்சிருக்கா ஹரி? ஒட்டு மாங்காய்.
தயிர் சரி, இப்போ சாப்பிட இப்போ இந்த நேரத்தில் தயிர் வச்சு கொடுத்தா தானே நல்லாயிருக்கும்.
ம் விடுங்க, இன்னைக்கு தயிர் சாதம் தானே சாப்பிட போகிறீங்க. இன்னைக்கு வந்து நம்ம மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம்.
நாங்க பச்சடி
சக்கரை
தயிர்
சித்தி.
போடாதாங்க.
தயிர் சக்கரை போடலைன்னா எங்களுக்கு பிடிக்காது.
சித்தி, நாங்க முன்னாடி ஒன்று செய்வோம் சித்தி.
என்ன?
மாங்காவை அம்மா உட்காந்து தெரியாம அம்மா
ஆ ஹரி, இந்த இந்த இப்படி இப்படி வச்சு.
அது இதுல வராது, மாம்பழத்துல வரும்.
ஏ மாங்காவை வாங்கி சாப்பிட வந்துருமா? உப்பு தடவி நல்லாயிருக்கும்.
உப்பு இருக்கு, கொண்டாங்க, நான் தடவி தரேன்.
ஏ ஆமாண்டா ஹரி. பாப்பா அழகா அப்படியே இந்தா இந்தா பாப்பாட்ட கொடு.
என்ன மிருதுளா?
இந்தா மிதுர், நீ இது நீ எடுத்துக்கோ.
இந்த மிருதுளா,
நம்ம எடுத்துக்கோ அதை. ஹரி
நான் உப்பு போட்டு சாப்பிட பண்ணல.
வா. மாங்காய் பச்சடி செய்யறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை,
சிக்கனை வந்து எப்போதும் செய்கிறது தானேன்ட்டு அதை பாதியிலே நிறுத்தியாச்சு, எடுக்கலை. இப்போ வந்து தேங்காய் பச்சடி எப்படி செய்கிறோங்கிறத பார்ப்போம்.
என்ன பச்சடி
இது மாங்காய் பச்சடி.
பாப்பா? சுத்தமாக தேங்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போங்கிறாங்க. கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாலாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மாங்காய் அங்கே அரிமொழியே கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம். மீதமுள்ள மாங்காய் அனைத்தையும் சேர்த்து
பிள்ளைய ஏதோ வேலைப்பாடு பார்த்துட்டு இருக்குங்க. என்ன பார்த்துட்டு இருக்குன்னு போய் பார்ப்போம், செக் பண்ணுவோம் வாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்பாங்க. யார்?
சந்தோஷம். உப்பு சேர்த்து
ம்
சிக்கனில் தண்ணி எதுவும் சேர்க்கலை, அதுலேயே விடுற தண்ணி தான். மசாலா எல்லாம் சேர்த்துட்டேன். நம்மளோட மண்ணை மாமி மசாலாவோட சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்த்து சிக்கன் வறுவல் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு.
இப்போ இதில் என்னென்ன போட்டீங்க?
இதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய், மாங்காய், உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மஞ்சள் தூள், காரப்பொடி, உங்களுக்கு தேவையான அளவு இனிப்புக்கு வெல்லம் சேர்த்து நல்லா வேக வச்சு இறக்குனா மாங்காய் பச்சடி ரெடி.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு
இது ஏன் ஊற்றணும்னா மாங்காய் வேகிறதுக்கு.
வேகணும்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள்.
சித்தி வாங்க, அடி பிடிக்குதே. சித்தி அடி பிடிக்குது.
பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இது கூடயே வந்து தனி மிளகாய் தூள், அந்த புளிப்பு, இனிப்பு, காரம், உப்பு எல்லாம் சேர்ந்து
சத்தம் சத்தம் போடக்கூடாது, வீடியோ எடுக்க போகிறேன்.
பாருங்க, மட்டம் பண்ணுறாராம்மா சார் போட்டு.
இது என்ன புளி சாதமாடா மட்டம் பண்ணுறதுக்கு? தயிர் சாதம்டா.
நான் சாப்பாடு வந்து குக்கரில் சாப்பாடு எப்போ மாதிரி வச்சுட்டு இது கலக்கி
ம், தயிர் சாதத்தை வந்து குக்கரில் வச்சுருந்தேன். ம் ம்
அகலமான பாத்திரத்தில் கிண்ட வசதியாக இருக்கும்னு இதில் கிண்டி எடுத்து வந்திருக்கேன். சிக்கன் வறுவல் ரெடியாக இருக்குது. மாங்காய் பச்சடி, இது வந்து அம்மியில் அரைச்ச புளித்தவையல், காலையில் அரைச்ச தோசைக்கு தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும்.
காலையில அரைச்சது.
அதனால அதையும் மீதம் இருந்ததாக எடுத்து வச்சுருக்கேன்.
கொஞ்சமா
கொஞ்சமாக வைக்கிறேன் ஹரி. மாங்காய் பச்சடி
அவங்க அருகி சிக்கன் பிடிக்காதே. ஐயே, என்ன பண்ணுறது இப்போ?
ஹரிக்கு சிக்கன் பிடிக்கும். என்னங்க?
அங்கே பிடிக்காது.
சரி, நான் எடுத்துக்கிறேன், சுற்றி எடுத்துக்கிறேன், நீ சாப்பிடு.
அடுத்த மிருதுளாக்கு.
அடுத்து மிதுலாவுக்கு
சிவானி அக்காவுக்கு. மிதுர்லா.
சிவானி அக்கா.
மிதுர்லா இல்ல சித்தி, இது பேரு. இது பேரு மிதுதுலா.
மிருதுளா.
ஆ.
ஏ ஹரிஸ்மா அழுவாம இருக்காங்க.
இது இல்லை,
ம்.
எங்கே இருக்கு?
அது ஊர்ல இருக்கு.
கிளியனூர்ல.
அவங்க அம்மாச்சி வீட்டுல இருக்காமாமா.
எப்பாடி,
எப்படிடா அழுவாம இருக்கு?
அது இருக்கும்.
இந்தாடா அவனுக்கு இந்தாடா.
கிளியனூர்.
சித்தி, எனக்கும் மாங்காய் கம்மியாயிடுது.
ஓகே ஓகே.
மாங்காய் நிறைய சாப்பிட்டோம்னா மூளை நல்லா வளருமாம்
யார் சொன்னது?
ம். வெண்டைக்காய் கூட சாப்பிட்டா மூளை வந்துருமா?
என் சித்தப்பா சொல்றதெல்லாம் கேட்காத பாப்பா நீ.
எங்கள் டீச்சர் சொன்னாங்க.
சித்தப்பா வந்து சும்மா டுபாக்கூர் சித்தப்பா.
சித்தி, அவங்க டீச்சர் சொன்னாங்களா சித்தி?
எந்த சைடு டீச்சர்னு கேளு. பாப்பா
வேன் வேன்.
இது சித்தப்பாவுக்கு.
ஏப்பா எவ்வளவோ வச்சிருக்கீங்க.
சரி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நீங்க எவ்வளோ நாள் மீதம் சித்தி சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் வந்துட்டு சாப்பிட்டுட்டு வைக்கலாம்.
மீதம் இருந்துச்சுன்னா நீங்க சாப்பிடணும். சிவானிக்காவுக்கு அடுத்த சித்தி, அடுத்ததா சித்தப்பா.
ஓகே.
சரி, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சு விடுங்க. எனக்கு பசிக்குது, சாப்பிட போகிறேன்.
ஏ அப்பா, சித்தப்பாவுக்கு ரெடியாக வைக்கிறேனா?
அருமை.
அருமை அருமை.
சித்தி இந்தாங்க, அப்படியே சித்தப்பா கள்ளி வச்சிருங்க.
எதை
ஒக்க
நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன், நீ வச்சுக்க. சாப்பிட நான் எடுத்துக்கிறேன்.
எனக்கு இருந்தாலே அப்படி இருந்தாலே சாப்பிட பிடிக்கும்.
சரி, நான் எடுத்துக்கிறேன். 2000 அந்த 2000.
இந்தா இந்த எடுத்து.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ம் ம் சரி சரி.
எனக்கு இது பிடிக்காம இருந்தது. எனக்கு பிடிக்காத வச்சாலே எனக்கு சாப்பிட பிடிக்காது.
அப்படியாடி, சரி சாப்பிடு நீ.
சரி, முடிச்சு விட்டுலாமா?
என்னத்தை முடிக்கணும்?
வீடியோவா? வெயில் வேறு தாங்க முடியல பாப்பா, ஃபேனை போடுவோம்.
அதான் சித்தப்பா.
சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராக சமையல் ரெடி ஆயிடுச்சு.
அனல் அடிக்குது.
அனல் அடிக்குது. நல்லா இருக்கா பாப்பா?
நல்லா இருக்கு.
ஹரி நல்லா இருக்கா? இதுவும் நல்லா இருக்கா? இதெல்லாம்
3 மாசத்துல பெரிய மரமாக வர்ற மாதிரி, நல்லா வளர்ந்து வர்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு மரம் வைக்கணும்.
கூரை வீட்டுக்கே பண்ண வீட்டு மட்டும் இருக்குன்னா எப்படி இருக்கும்?
ஆமாம், கூரை வீட்டுக்கே போயிடலாம்.
ஓட்டு வீடெல்லாம் நினச்சி பாருங்க சித்தி, அவ்வளோதான்.
ஆமாம், ஓட்டு வீடு மாடு வீடெல்லாம்.
மிதுன் ராஜ் வீட்டுல என்ன பண்ணாங்க?
ஆமாம்,
ஓட்டு வீடு சரியானதாக இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்காம்மா. தயிர் எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். நல்லா இருக்கு. நல்லா மாங்காய் பச்சடி கொஞ்சம் வெல்லம் போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். நீங்கள் தான் வேணான்ட்டீங்க.
அக்கா கொஞ்ச நேரம்
இங்கேயும் கேட்குது.
சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு போகலாம். நல்லா இருக்காம்மா. வாங்க வந்து சாப்பிடுங்க. நீங்கள்
முடிச்சிடலாமாடா?
சரிலாம்.
பாய்.
பாய், டாடா, சி.
லேட்டாக முடிச்சு போவாங்க. நாங்கள் வந்து மதிய சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் குட்டி ரெஸ்ட்டும் எடுத்தாச்சு. எடுத்து முடிச்சுட்டு ஈவினிங் வந்துட்டு பலாப்பழம் வெட்ட போகிறோம். இது வந்துட்டு வாங்கிட்டு வந்து ஒரு நாலு நாள் இருக்குமா அம்மா? ஒரு 4 நாள் கிட்ட ஆயிடுச்சு.
ம்.
நாங்கள் காயாக இருந்தது. நேற்று கூட கொஞ்சம் ஓட்டை போட்டு பார்த்தோம், சரியாக பழுக்கலை. இன்றைக்கி தான் வந்துட்டு ஹரி தான் லேசாக ஓட்டை போட்டு பார்த்தா அவரை கொஞ்சம் லேசாக இனிச்சிச்சு. இந்த இனிப்பு போதும்ட்டு நாங்கள் வெட்டிட்டோம். இப்போ நாங்கள் பாப்பாலாம் சாப்பிட போகிறோம். அவங்க சித்தப்பா வெட்டி வெட்டி கொடுப்பாங்களாம், நாங்கள் சாப்பிட போகிறோம். வீடியோக்கு வரமாட்டாங்களாம். வன்மையாக கேட்குறீங்க, ஏன்னா அவங்க ஃபேஸ் நல்லா இல்லையாம்மா, அழகாக இருந்தாதான் அவன் வீடியோக்கு வருவாங்களாம்மா. வீடியோ பண்ணலன்ட்டாங்க. நாங்கள் இப்போ அவங்க வெட்டி தருவாங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஏய், எவ்வளோ பாலை பாரு.
பாலை எடு. இந்த அமுது தின்ட்டானாப்பா? எங்க தின்ட்டானா அவன்? எங்க வந்தா கூட வந்துட்டேன்.
இந்தா இந்தா
இந்தாப்பா உனக்கு.
வாங்கவே மாட்டேங்கிறா.
வாங்க, திங்க மாட்டான்.
இந்தா இந்தா. ஆ, வெரி குட். சாப்பிடு. உழுந்துறாத உழுந்துறாத உழுந்துறாத.
சிரிப்பை பத்தியா இல்லையா? எல்லாம் வெட்டி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இவங்க சித்தப்பா வெட்டி வெட்டி கொடுத்தாங்க. நல்லா ஒரு ஒரு ஃபாஸ்ட்டு நாங்கள் வெட்ட வெட்ட சாப்பிட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் நல்லா நல்லா அப்படியே தகட்டுற இடமா வந்துருச்சு. அதனால தான் இப்போ வீடியோ எடுக்கிறது. வீடியோ அது வரைக்கும் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி வெட்டி சாப்பிட்டுட்டோம். சூப்பாக்கு. ஆனால் இது கொஞ்சம் காயாக தான் இருக்குது, ஆனால் நல்லா இனிப்பாக இருக்குது. இன்னும் நாளைக்கு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா இனிப்பாக இருக்கும். இந்த பாதி நாளைக்கு சாப்பிடலாம். இதை மட்டும் இப்போ வெட்டி சாப்பிடுவோம். செல்வியக்கா வந்துட்டா அவங்க அந்த பேரனை குளிப்பாட்டிட்டு இருக்காங்களாம் தம்பியை. வருவாங்க, வந்தோடனே எல்லாரும் சேர்ந்து சாப்பிட வேண்டியதான்.